கல்லூரி ஏரியூர் தருமபுரியைச் சேர்ந்த ஆ இந்துமதி செகண்ட் பிரைஸ்.
எல்லாரும் முடிச்சுக்கிறீங்க. எங்கே எங்கே இருந்து வாங்க.
வாழ்த்துக்கள் புவனேஸ்வரி. மேன்மேலும் பல விருதுகளை பெற்று சாதனை படைக்க அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமையுடன் வாழ்த்துகிறது.
சர்டிஃபிகேட் எந்த காலேஜ்? எந்த காலேஜ்?
இந்துமதிக்கு சான்றிதழ் மற்றும்
இந்த அரசு கலைக்கல்லூரி தருமபுரி.
இந்துமதி இரண்டாம் பரிசு.
அவங்க தருமபுரியா?
இல்ல சார், கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. ஒரு பலத்த கைத்தறி கொடுக்கலாம். அடுத்து மூன்றாம் பரிசு பெறக்கூடிய அன்பு மாணவன் அரசு கலைக்கல்லூரி சேலம் மு ராகுல். கண்ணா பேச்சரங்கத்தில் கலந்துகிட்ட எல்லா மாணவருமே சிறப்பாக தான் பேசுனீங்க. உண்மையாவே பாத்தீங்கன்னா நடுவருக்கு வந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா இருந்துச்சு. யாரு அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுல இந்த முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பெறக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள்லாம் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு இரண்டு மதிப்பெண்களில் இரண்டாம் மதிப்பெண்ணும் மூன்று மதிப்பெண்களில் மூன்றாம் பரிசும் தட்டி சென்றிருக்கிறார்கள். சோ கலந்துகிட்ட அத்தனை மாணவர்களுமே வெற்றியாளர்கள் தான். ஒரு பலத்த கைத்தறி கொடுக்கலாம்.
இப்போ வந்து இப்போ என்ன பண்ணலாம்?
கலந்துட்டோம் கலந்துகிட்ட மாணவர்கள் ஆ சோ பேச்சரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் அழகான தருணம் இது.
ஒவ்வொரு மாணவருக்கும் சொல்லிடுங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம்.
முதலாவதாக ச உதயநிதி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மேட்டூர் என்ற அன்பு மாணவருக்கு இந்த பாராட்டு சான்றிதழ் சிறப்பு விருந்தினர் திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. உதயநிதிக்கு வந்து ஒரு ஸ்பெஷலா வந்து ஒரு thanks பண்ண ஒரு கிளாப் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவனுடைய வாய்ஸ் வந்து அல்டிமேட்டா இருந்தது. அழகான அற்புதமா பேசினா ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் சின்ன சின்ன மிஸ்டேக்கள் தான் ஒரு இரண்டு மதிப்பெண்கள் போயிடுச்சு. சோ விட்ட இரண்டு மதிப்பெண்களும் வாழ்க்கையில் பிடித்து வெற்றி பெற அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்த்துகிறது. தொடர்ந்து செல்வி பி ஸ்ரீதேவி, பான் செக்கர்ஸ் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.